இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான இரத்த குடல் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு குடலை நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா குக்கரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வத்தத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. குடல் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை கரெக்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்ச குடலை தண்ணியை நல்லா வெறுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ போல் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச குடலை உள்ளே சேர்த்து அதையுமே வெங்காயத்தோட பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ரத்தம் வந்து இந்த மாதிரி கிளாட்டாக இருக்கும். நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு நல்லா தண்ணியாக இந்த மாதிரி வச்சுக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ரத்தத்தை உள்ளே ஊற்றிக்கலாம். ரத்தத்தை ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது, ஹீட் ஆகிட்டு இருக்கும்போது ரத்தம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கருப்பு கலரில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி குடலுக்கு வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். நான் ரத்தத்துக்கு மட்டும் பிடிக்கிற மாதிரி ஒரு கரெக்டான அளவாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அரை மூடி துருவன தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அருமையான இரத்த குடல் வறுவல் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி இரத்த குடல் வறுவல் செய்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.